Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பத்திரங்களை நிராகரிக்கும் சார்பதிவாளர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும்னு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பதிவுக்காக வந்த பத்திரங்களை திரும்பி தராமல் நிலுவையில் வைத்தவை, சொத்தையான காரணங்கள் கூறி நிராகரித்தவை குறித்து சார்பதிவாளர் அலுவலகங்களில் திடீர் ஆய்வுகளை மேற்கொள்ளும்படி மாவட்ட பதிவாளருக்கு பதிவுத்துறை உத்தரவிட்டுள்ளது. இந்த நியூஸ் 30/9/2024 தினமலர் நாளிதழில் பப்ளிஷ் ஆயிருக்கு. அதாவது இப்போ தமிழகத்தில் வீடு, மனை விற்பனை உள்ளிட்ட பத்திரங்களை சார்பதிவாளர் அலுவலகங்களில் தாக்கல் செய்யப்படுது. இப்போ நம்ம ஒரு பத்திரம் வாங்குறோம்னா அந்த பத்திரத்தை எல்லாமே முறைப்படியாக கட்டணம், அதாவது முத்திரை தீர்வு, பதிவு கட்டணம் எல்லாமே செலுத்தி முறைப்படி ஆன்லைனில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் டோக்கன் வாங்குகிறோம். அந்த டோக்கன் பெற்றாலுமே கூட தரகர்கள் வாயிலாக தாக்கலாகும் பத்திரங்களை மட்டும்தான் பதிவு செய்யவே சார்பதிவாளர்கள் முன்னுரிமை தருவதாக புகார் எழுந்திருக்கு. இதனால தான் பத்திரம் பதிவாகிறது படிப்படியாக எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது குறித்து பதிவுத்துறை உயரதிகாரி ஒருவர் ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. அதை பற்றின டீட்டெயில் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது விதிமுறைப்படி பதிவு முடிந்த பத்திரங்களை சார்பதிவாளர்கள் உடனுக்குடன் திரும்பி தர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இன்றைக்கி ஒரு நார்மல் ஒரு கிரைய பத்திரம் பதிய போகிறோம். எழுதி கொடுக்குறவங்க எழுதி வாங்குறவங்க எல்லாமே கிரைய பத்திரம் பதிய போகிறோம். அந்த பத்திரங்களை உடனுக்குடன் பெண்டிங் வைக்காமல் அதை அவங்களுக்கு வாபஸ் கொடுக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆனால் எவ்வித காரணமும் இன்றி சார்பதிவாளர் அலுவலகங்களில் 10 நாட்கள் வரை பத்திரங்களை நிலுவையில் வைப்பதும் பதிவுக்கு தகுதியான பத்திரங்களை திருப்பி அனுப்புவதும் தெரிய வந்துள்ளது. எனவே ஒவ்வொரு மாவட்டத்திலும் மொத்த உள்ள சார்பதிவாளர் அலுவலகங்களை எண்ணிக்கை அடிப்படையில் பிரித்து நிர்வாக மாவட்ட பதிவாளர், தணிக்கை மாவட்ட பதிவாளர் ஆகியோர் திடீர் சோதனை நடத்த வேண்டும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. திரும்பி தராத பத்திரங்களை குறித்து விசாரித்து உடனடியாக அதை திருப்பி தரும்படி உத்தரவு செய்ய வேண்டும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சொத்தையான காரணங்கள் கூறி திருப்பி அனுப்பப்பட்ட பத்திரங்களை குறித்து ஆராய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த விவரங்களை வாரந்தோறும் தலைமை அலுவலகத்துக்கு அனுப்பணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. தவறான காரணங்களை அடிப்படையில் பத்திரங்களை திருப்பி அனுப்பிய சார்பதிவாளர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்றதையும் நம்மளுக்கு இந்த உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இதற்கான உத்தரவு மாவட்ட பதிவாளர்களுக்கு பிறப்பிக்கப்பட்டுள்ளது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதை தான் அந்த பதிவுத்துறை உயர் அதிகாரி ஒருவர் இந்த உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.